பலாக்கா பவுடரு ஒரு நாளைக்கு நீங்கள் 30 கிராம் பயன்படுத்தி வந்தால் ஃபேட்டி லிவர் வராது, கேன்சருக்கு வராது, தடுக்கும். அதையும் தாண்டி சுகர் கண்ட்ரோல் ஆகும். சோலார் ட்ரையர்ன்றது அது ஒரு டெக்னாலஜி. என்னென்னா விவசாயிக்கு மிகப்பெரிய வரம். அதாவது பொருள் செலவு பண்ணாமல் காய வைக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு 10 கிலோ காய எடுத்து போய் மார்க்கெட்டில் போட்டால் 100 ரூபா, என்கிட்ட வந்தால் 150 ரூபா. நீங்களே முயற்சி பண்ணிங்கன்னா 500 ரூபா. வணக்கம், என் பேர் வந்து Mohan Subbarayan. கடலூர் மாவட்டம் பன்ருட்டி தாலுக்கா திருவதிகைன்ற ஊரில் நாங்கள் அதிகைன்ற ஒரு நேச்சுரல் ஃபுட்ஸ், அதாவது விவசாயம் சார்ந்து மதிப்பு கூட்டுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இது என்னுடைய சொந்த முயற்சியில் நானே எனக்கு மட்டுமே வேறு எதுவும் விதமான இது இல்லாமல் நோக்கம் இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்டது. இது 2016இல் நான் ஆரம்பித்தேன். இது வந்து விவசாய பொருளை மதிப்பு கூட்டி விவசாயிங்களுக்கு தன்னம்பிக்கை, நம்ம விளையிற பொருளுக்கு விலை வீழ்ச்சி ஆகும்போது அதுக்கு உண்டான நம்மளை கொஞ்சம் அதுக்காக வேலை பார்த்தா நல்ல விலைக்கு விற்கலான்றதுக்காக பயிற்சி கொடுத்து அவங்க அது மூலியமாக அவங்கக்கிட்ட விளையிற பொருளை மதிப்பு கூட்டி உற்பத்தி பண்ணி மார்க்கெட்டுக்கு போய் விற்பனை பண்ணுறதுக்கு உண்டான தைரியமும் தன்னம்பிக்கையும் வர்றதுக்கு உண்டான பயிற்சி நிறுவனமாக ஆரம்பித்து பண்ணிட்டுருக்கேன். அதனால் இது வந்து நேச்சுரல் ஃபுட்ஸ்ன்னு பேர் வச்சதுக்கு காரணம் என்னென்னா, விவசாயிட்டேருந்து வந்து அவங்களே உற்பத்தி பண்ணி எடுத்து போய் கொடுக்கறதுக்கு உண்டான பயிற்சி இருக்கிறதா கொடுக்குறோம். விவசாயத்தில் இந்த நாங்கள் இருக்கிற பன்ருட்டி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பன்ருட்டி பலான்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், எல்லா சுவை உள்ள ஒரு விஷயம். அதனால் பன்ருட்டி பலாவும் வாழை வேர்க்கடலை இது எல்லாமே எங்கள் பன்ருட்டி ஊரில் நிறைய விஷயம் நிறைய பேர் பயிர் வைக்கிறாங்க. அதை மதிப்பு கூட்டுறதுக்கு உண்டான வேலை பண்ணி காமிச்சுன்னு இருக்கோம். வியாபாரமும் பண்ணுறோம். ஏன்னா நம்ம பொருளாதாரம் நமக்கு வந்தால் தான் அவங்களுக்கு நிறைய தொடர்ந்து நம்ம வந்து உதவி பண்ண முடியும், அவங்களுடைய வழிகாட்டுதலாக இருக்க முடியுன்றதுனால நாங்களும் அதை வியாபாரமாக வச்சுன்னு பண்ணின்னு இருக்கோம். யார் தேவைப்பட்டாலும் அவங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம், அவங்க தொடர்ந்து செய்யலான்றதுக்காக. அடுத்தது நாங்கள் பண்ணுற விஷயங்கள் வந்து என்னென்ன பொருள் பண்ணுறோம் அப்படின்னா, பலாவில் அதாவது ஆ முதல் அக்கு வரை செய்கிறோம். அதாவது பெலா பிஞ்சு, பெலா காய், பெலா கொட்டை, பெலா பழம். இதில் கிட்டத்தட்ட அதாவது ஒரு 21 விதமான மதிப்பு கூட்டல் பொருள் பண்ணுறோம். அது மருத்துவ சார்ந்தமும் இருக்குது, சுவை சார்ந்ததும் இருக்குது, குழந்தைங்களுக்கு ஆரோக்கியத்துக்கும் இருக்குது. ஆக நம்ம பண்ணுற விஷயம் ஆரோக்கியம் தொடர்புடையது, மருத்துவ அதாவது உணவே மருந்துன்றதுக்கு உண்டான விஷயம் பண்ணுறோம். அதே நேரத்தில் சுவையும், அதனால் சுவை ஒட்டி கொடுக்குறோம். இது பலாவில் நாங்கள் இதை தேர்ந்தெடுத்து பலா விவசாயிகள் சோர்வடையாமல் இருக்கிறதுக்கும் விவசாயி வந்து நேரடியாகவே ஒரு வியாபாரியாக மாறுறதுக்காக செய்யக்கூடிய விஷயம். அதுக்கு அடுத்தது நாங்கள் வேர்க்கடலையில் 7 நாள் 7 சுவை அப்படின்ற ஒரு தயார் பண்ணுறோம். வேர்க்கடலை பர்பிகி, அதில் பனவெல்லம், அதில் வந்து ஒன்றுத்தில் வந்து முருங்கைக்கீரை, இதை மாதிரி 7 பண்ணுறோம். ஒரு ஒன்றுத்தில் கரிஞ்சீரகம், ஏன்னா இன்றைக்கி கரிஞ்சீரகன்றது மிக முக்கியமான ஒரு மருந்து குணம் உள்ள ஒரு பொருள். அது யாரும் கடையில் போய் வாங்கி பயன்படுத்துறதுக்கு அது உண்டான வாய்ப்பும் கம்மி. அதே நேரத்தில் அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதனால அதை வேர்க்கடலை பர்பிலே சேர்த்து கொடுக்குறோம். அதுக்கடுத்தது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை தான் இன்றைக்கி எந்த விதமான மருந்து அடிக்காமல் அயன் கண்டென்ட் உள்ள, அதுலேயும் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் அது தேவையானது. அது எல்லா இடத்துலையும் முருங்கைக்கீரை கிடைக்காதனால நம்ம அந்த முருங்கைக்கீரை சேர்த்து பண்ணுறோம். அப்புறம் மிளகு பண்ணுறோம், எள்ளில் பண்ணுறோம். பூசணி விதை, பூசணி விதையை வந்து எல்லாரும் சாப்பிடுன்றோம். குழந்தைங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸில் கொடுங்கங்கிறோம். 5 days 5 ஸ்நாக்ஸ்னு ஒரு கான்செப்டில் பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி பூசணி விதை, தர்பூஸ் விதை, இதில் எல்லாம் தான் சிக்கீஸ் பண்ணுறோம். சிக்கீஸ்னால் 7 நாளைக்கு 7 சுவை. வயசானவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி, நம்ம பயணிக்கும் போது காரில் போகிறோம் இல்லை பஸ்ஸில் போகிறோம், ஒரு பசி எடுக்குது, அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு அதை அவங்க பயன்படுத்துனாங்கன்னா அந்த பசியும் தன்மையும் குறையும், ஆரோக்கியமும் இருக்கும்ன்றதுனால அதை யோசித்து அது ஒரு விஷயம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலாவில் நாங்கள் பண்ணுற பொருள் சொல்லிடுங்க. அதில் வெரைட்டி ஆஃப் என்னன்னு சொல்கிறோன்னா, பலாக்காய் பிஞ்சை எடுத்து கட் பண்ணி அதை வந்து இன்றைக்கி நான்வெஜ்ஜிலேருந்து நிறைய பேர் வெஜிடேரியன் மாறுறாங்க. ஒரு குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க, இன்னொரு அதே அவங்க வீட்டில் நான்வெஜ் சாப்பிட்றாங்க. ஆனால் அவங்க சாப்பிடும்போது இவங்களுக்கு கஷ்டம், இவங்களுக்கு ரொம்ப அதை சாப்பிட மாட்டேங்குது. இப்போ அதுக்கெல்லாம் நாங்கள் பலா பிஞ்சிலேருந்து கட் பண்ணி அது மட்டனுக்கு ரிட்டனாக அதை வந்து நாங்கள் செய்கிறோம். அதாவது இப்போ ஒரு வீட்டில் பிரியாணி செய்யணும்னு நான் நினச்சாங்கன்னா இந்த கொத்து பிஞ்சின்னு, அதாவது பலா வந்து முசுன்னு சொல்லுவோம், அதுலேருந்து செய்கிற இதை எடுத்து நீங்கள் பிரியாணி செய்யலாம். அது வந்து கிட்ட நீங்கள் வந்து நீங்கள் வந்து அது பேரில் கவனம் இல்லாத சாப்பிட்டீங்கன்னா அப்படியே நீங்கள் மட்டன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அந்த அளவு சுவையாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்கடுத்து அதுலேருந்து வந்து 70 நாள் காய், பலாக்காயின்றது நீங்கள் எல்லோரும் இப்போ சமுதாயத்தில் அது எப்படி அது இப்போ எல்லாம் யோசிப்பாங்கன்னா, பலாப்பழம் சாப்பிட்டா சர்க்கரை ஏறிடும், சர்க்கரை வந்து நம்மளுடைய இது டாக்டர் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு இப்படியா யோசிச்சு வச்சு நிறைய விஷயத்தை வந்து இது பலாக்காவை புறந்தள்ளி வச்சுட்டு இருக்காங்க. அதில் நம்ம என்னன்னா பலாக்காயில் சர்க்கரையை குறைக்கிறதுக்கு மருத்துவ குணம் இருக்குது. அதுக்காக பெரிய அளவில் நாங்கள் கிட்டத்தட்ட 10 வருஷமாக அதை நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய பேருக்கு கொடுத்து அதை டெஸ்ட் பண்ணி அதை வந்து நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இது எல்லா மத்தியிலும் மக்கள் மத்தியில் எல்லா இடத்துக்கும் போயிருக்கு. நல்லபடியாக அது சிறப்பாக வந்து நாங்கள் வந்து கொண்டு போயிருக்கோம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஆரம்பிக்கப்பட்ட போது எங்களுக்கே உண்டான ஆச்சரியமாக இருந்த ஒரு விஷயம், இன்றைக்கி சமுதாயத்தில் எல்லாம் தேடு பொருளாகிட்டோம். ஒரு பெலாக்கா பவுடருன்றது இன்றைக்கி வாங்கி சாப்பிட்டா இன்றைக்கி வந்து அமெரிக்காவிலேயே அதுக்கு நிறைய வந்து பேப்பர்ஸ் போட்டிருக்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பலாக்கா பவுட்ரு ஒரு நாளைக்கு நீங்கள் 30 கிராம் பயன்படுத்தி வந்தால் ஃபேட்டி லிவர் வராது, கேன்சருக்கு வராது, தடுக்கும். அதையும் தாண்டி சுகர் கண்ட்ரோல் ஆகும். HbA1c வந்து நீங்கள் நைட் 90 நாள் தொடர்ந்து அதை நீங்கள் ஒரு நாளைக்கு 30 கிராம் எந்த விதத்தில் வேணாலும் சாப்பிட்டு பயன்படுத்தி வந்தீங்கன்னா இது குறையும். ப்ரோக்ராம் பார்க்குற யாராக இருந்தாலும் இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். வந்தவங்க தான் சர்க்கரை வந்தவங்க தான் பயன்படுத்தணும் இல்லை, வராதவங்களும் பாதுகாப்புக்காக வாரத்துக்கு வந்து நீங்கள் சப்பாத்தி பண்ணுறீங்க, இல்லை பட்டர் மில்க்கு மோர் குடிக்கிறீங்க, அந்த மாதிரினா அதை கரைச்சி ஒரு 11 மணி அளவில் ஒரு மோரில் ஒரு ஸ்பூனை போட்டு குடிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு மருந்துக்கு மருந்தாக இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்கும். அதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது நிறைய நாங்கள் அது சம்மந்தமாக நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய சயின்ஸை பயன்படுத்தி பண்ணியிருக்கோம். இதை தாண்டி பலா கொட்டை, அந்த கொட்டையில் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. பொதுவாக இப்போ பலா கொட்டைன்னு பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக கடையில் போய் வாங்கி பண்ணுறதில்லை. இப்போ ஒரு நாளைக்கு சீசனில், அதாவது ஆரம்ப, அதாவது பலாக்காய் கிடைக்கிற காலத்தில் இதில் பொரியலில் அதில் போடுவோம். நாங்கள் அதை பவுட்ரு பண்ணி அந்த பவுட்ரு வந்து கோதுமை மாவில் மிக்ஸ் பண்ணுறோம். கோதுமை மாவில் 10% அதை சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சாஃப்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மருத்துவ குணம்லாம் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தணுன்றதுக்காக கோதுமை மாவு கூட 10லேருந்து 15% சேர்த்து கோதுமை மாவாகவே உங்கள் வீட்டில் நீங்களே சப்பாத்தி ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணுறோம். அதுக்கடுத்தது குழந்தைங்களுக்கு இப்போ வந்து பெரிய உணவு என்ன, பாஸ்தா வேணும், இது நியூடுல்ஸ் வேணும்னு கேட்பாங்க. அப்போ பாஸ்தா நியூடுல்ஸ்க்கெலாம் நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கணுன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் போன எதை போனாலும் மைதா பேஸ்டு இருக்கும். அதனால் நாம் என்ன யோசிச்சோன்னா பன்சின்னு ஒரு வெரைட்டி இருக்குது கோதுமையில், அது பஞ்சாப் வெரைட்டி. அது வந்து நம்ம எப்படின்னா ரைஸில் வந்து எப்படி நம்ம பாசுமதியோ அந்த மாதிரி கோதுமையில் பன்சின்ற வெரைட்டி ரொம்ப முக்கியமான ஒரு வெரைட்டி. அதனால் அதில் வந்து நாங்கள் பவுடர் ஆக்கி இது கோதுமை மாவு பண்ணி அதில் 10% இந்த பவுடரை சேர்த்து கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது நம்ம பாஸ்தாவில் 10% செஞ்சு பாஸ்தா செய்கிறோம், நூடுல்ஸ் செய்கிறோம். இதில் வந்து நாங்களே வந்து சொந்தமாக தயார் பண்ணுற மசாலா பொருளோட கொடுக்குறோம். இதை வாங்கி குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்களுடைய ஆசையும் பூர்த்தி ஆகும், குழந்தைக்கு ஆரோக்கியமாக கொடுத்தோன்ற உணவு கொடுத்தோன்ற உங்களுக்கு திருப்திக்கும் கிடைக்கும். அதனால் இதை ஒரு வேலையாக எடுத்து செய்கிறோம். இது எல்லாமே நாங்கள் குறைஞ்ச காலத்தில் நிறைய விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கணுன்றதுனால செஞ்சுட்டு இருக்க விஷயம். அதனால் இது நிறைய மக்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு தேடி வந்து கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. காரணம் என்னென்னா இது எதுவுமே விவசாயம் சார்ந்த பொருள் உற்பத்தி. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதாலும் விவசாயி தான் அது பலனடையும். இன்றைக்கி விவசாயம் வந்து நிறைய பேர் மெனக்கட்டுறாங்க. விவசாயிகளில் வந்து பெரிய அளவில் உதவி பண்ணி கொண்டு வரணும். விவசாயி ஒவ்வொரு விவசாயிக்கும் நம்மளால் என்ன ஹெல்ப் பண்ண முடியும், எதிர்காலத்தில் விவசாயிகளெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ண தான் நம்ம வந்து விவசாயம் வந்து எல்லாரும் வந்து மாறாமல் இருப்பாங்க அப்படின்றதுனால விவசாயத்துக்கு உதவி பண்ண வராங்க. அந்த நோக்கத்தில் நாங்களும் இதை செஞ்சுட்டு இருக்கோம். குறிப்பாக பலா, வாழை, வேர்க்கடலை இந்த மாதிரி இந்த பனை வெல்லம் தயார் பண்ணுறவங்க இவங்களுக்கு எல்லாருமே ஒரு விவசாயம் சார்ந்தவங்க தான். அதனால் அதை நோக்கி நாங்கள் பொருள் பயன் பண்ணின்னு இருக்கோம். அதுக்கு அடுத்து பலாக்கொட்டைக்கு அப்புறம் பழம். பழம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து விவசாயிகள் வந்து ஒரு 6 மாதம் இருக்கும், முத்தட்டம் வெட்டலான்னு சொல்லி யோசிப்பாங்க. பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு நாள் அந்த காய் பழுத்துரும், மார்க்கெட் போனால் விற்க முடியாது. ஏன்னா பழன்றது இங்கே நம்ம லோக்கலில் மட்டும் விற்க முடியாது. இது எல்லாம் வந்து நார்த் இந்தியா போகுது, குஜராத் போகுது, பாம்பே போகுது, எல்லா ஊருக்கும் பரவலாக போகிறது, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதனால் பழம் வந்து நம்மகிட்ட பழுக்க முடியாது. நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுற வரலும் அது பழத்துக்கு உண்டான தன்மையில் தான் ஏற்ற முடியும். ஆக இங்கே பழுத்துட்டா எவ்வளோ பழத்தை நம்ம ரொம்ப குறைஞ்ச விலைக்கு எவ்வளோ பேர் வெட்டி கொடுப்பாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், பழத்தை மதிப்பு கூட்டுறதுக்கு இன்றைக்கி இருக்கிற ஹை டெக்னாலஜி, இன்றைக்கி வேர்ல்டு வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் விற்பனைக்கு போகணுன்னாலும் அதுக்கு ஒரு செல்ஃப் லைஃப் வேணும், அதுக்கு ஒரு செல்ஃப் லைஃப் வேணும். அந்த செல்ஃப் லைஃப் உள்ள பொருள் அப்போ தான் ஏற்றுமதி பண்ண முடியும். இப்போ நீங்கள் இங்கே தயார் பண்ணுற எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் 3 மாதம் 6 மாதம் தான் கொடுக்க முடியும். இப்போ இந்த டெக்னாலஜி வந்து ஆல்ரெடி மருத்துவ, அதாவது மருந்து பொருள் தயார் பண்ணுறதுக்காக அந்த ட்ரையிங் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. அதில் நாங்கள் யோசித்தது இதெல்லாம் பண்ணி பார்க்கலாமான்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து செஞ்சு பார்ப்போம்னு செஞ்சு பார்த்ததில் அது நல்ல எங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்ததுனால அதை மாதிரி பண்ணுறோம். அது என்ன பண்ணுறோன்னா, பலாப்பழம் பழுத்ததை கட் பண்ணி எடுத்து ஃப்ரீஸ் பண்ணுறோம். -20 டிகிரி ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து ட்ரை ஹை வேக்கமில் ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தில் ஹை டெக்னாலஜியில் பண்ணுறோம். இது வந்து இன்றைக்கி இருக்கிற லேட்டஸ்ட்டு ட்ரையிங் டெக்னாலஜி. அதை நாங்கள் பலா, மா, வாழை, சப்போட்டா, பைனாப்பிள், இப்போ இந்த வருஷம் வந்து நாங்கள் ட்ராகன் ஃப்ரூட், கொடுக்காப்புளி இது மாதிரிலாம் முயற்சி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஜாக்குக்காக அதிகமாக செய்கிறோம். இந்த சிப்ஸ் வந்து உலகத்தில் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகலாம். என்ன காரணம்னா இதோடக்கு வாழ்நாள், அதாவது செல்ஃப் லைஃபு 20 ஆண்டுகள். ஒரு ப்ராடக்டை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பேக்கிங்கில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா 20 வருஷம் ஆனாலும் ஒன்றாகாது. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஏர் ஆச்சுன்னா உடனே யூஸ் பண்ண பயன்படுத்திடணும். அதனால் இதை வந்து 30 கிராம் அளவில் பேக்கெட் பண்ணி கொடுக்குறோம். எப்போ வேணாலும் ஒரு ஃபேமிலியில் நீங்கள் பிரிச்சிங்கன்னா அது 30 கிராம்ஸ் 3 பேர் 4 பேர் சாப்பிட்றது சரியாக இருக்கும். இது ஜாக் ஃப்ரூட்டு. அதே மாதிரி மேங்கோ பண்ணுறோம், சப்போட்டா பண்ணுறோம். இது எல்லாமே இந்த மாதிரி பேக்கிங் தான் பண்ணுறோம். இது தொழில் முனைவோருக்கு யாராக இருந்தாலும் உங்கள் ஏரியா, உங்கள் பூமியில் நீங்கள் இருக்கிற வசிக்கிற இடத்துல எந்த விவசாய பொருள் வருதோ அந்த விவசாய பொருளை மதிப்பு கூட்டலாம். எந்த வேணாலும், காயாக இருக்கலாம், கனியாக இருக்கலாம், இல்லை வேறு என்னவாக இருந்தாலும் இருக்கலாம். முருங்கைக்காயை கூட பண்ணலாம், முருங்கை இலையை பண்ணலாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதை மதிப்பு கூட்டலாம். என்ன காரணம்? விவசாயி எல்லாரும் பயிர் வைக்கிறாங்க. போன வருஷம் ஒரு விலை கிடச்சிதுன்னா அதே வருஷம் அடுத்த ஆண்டு அதே மாதிரி அந்த சீசனில் எல்லாரும் பயிர் வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது விலை வீழ்ச்சி ஆகிடுது. அப்போ போன வருஷம் விலை கிடைச்சது அவங்க விவசாயிகளுக்கும் செஞ்சது, அவங்கள பார்த்து மற்றவங்கள செஞ்சதில் விலை வீழ்ச்சி ஆடினவுடனே பெரிய அளவில் அவங்களால அதை வந்து, ஏன்னா ஒரு விவசாயிக்கு ஒரு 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 பருவத்தில் அவங்க விளைய வைக்கிற பொருள் அவங்களுக்கு லாபம் கிடைக்கலன்னா அதுக்கு அடுத்த ஆண்டு கிடைக்கிற லாபமும் 50% தான் இருக்கும். அதனால் ஒவ்வொரு விவசாயியும் அவன் என்ன இயற்கையை நம்பி விவசாயம் பண்ணுறான்னா அது வைக்கிற பருவத்தில் வைக்கிற விவசாயம் அவனுக்கு லாபகரமாக இருந்தால் தான் அவன் விவசாயம் கண்டினியூ பண்ண முடியும். விவசாயம் பண்ணுறதுல ஆர்வம் இருக்கும், பணம் வரும், செயல்பட முடியும். அதனால் நாங்கள் என்ன யோசிச்சோன்னா, எந்த இடத்துல விவசாயி திரும்பி பார்த்தாலும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு புரிய வைக்கிறதுக்காக செய்கிறோம். அதனால் இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் உங்கள் பகுதியில் விளையிற விவசாயத்தில் பொருள் இந்த வருஷம் ஒரு உதாரணத்துக்கு ஒரு விவசாயி வெண்டைக்காய் பயிர் வைக்கிறான்னு, அந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வெண்டைக்காய் பயிர் வைப்பாங்க. இன்னொன்று என்ன, இயற்கை பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அதிகமாக காய்க்கிற அளவுக்கு இயற்கை நமக்கு உதவி பண்ணிடும். இந்த ஒருத்தர் வந்து ஒரு 10 சென்ட் ஒருத்தர் வந்து வெண்டைக்காய் பயிர் வைக்கிறாருன்னா போன வருஷம் அது 50 கிலோ காய்ச்சா இந்த வருஷம் 200 கிலோ காய்க்கும். அப்படி இருக்கும்போது விலை விழுந்துடும். அந்த நேரத்தில் இருக்கவங்களுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணோன்னா 3 விதமான உற்பத்தி விஷயம் வச்சுருக்கோம். ஒன்று வந்து ட்ரையிங் தான். எந்த ஒரு பொருளும் காய வச்சிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 6லேருந்து 1 வருஷம் வந்து அதுக்கு வாழ்நாள் இருக்குது, செல்ஃப் லைஃப் இருக்குது. அது மாதிரி வெண்டைக்காய் 2 ரூபா விற்கிதுன்னா நீங்கள் வாங்கி சோலார் ட்ரையர். சோலார் ட்ரையர்ன்றது அது ஒரு டெக்னாலஜி. என்னென்னா விவசாயிக்கு மிகப்பெரிய வரம். அதாவது பொருள் செலவு பண்ணாமல் காய வைக்கிறது. இப்போ நீங்கள் வந்து நேரடியாக சூரிய வெப்பத்தில் காய வச்சிங்கன்னா சூரிய உஷ்ணத்தினால நேரடியாக கதிர்வீச்சில் அதோட பொருளோட தன்மை கலர் மாறும், கெட்டுடும். அதாவது அது என்னன்னா அது கேரக்டர் மாறும், அதில் இருக்கிற மருத்துவ குணம்லாம் போயிடும். அதனால் சோலார் ட்ரையர் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பொதுவாக ஒரு இடத்துல நம்ம ஏதாவது நம்ம இது மாதிரி பஞ்சாயத்து இருக்குது அந்த மாதிரி என்னன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் போட்டு அங்கே இருக்கிற விவசாயிகள்லாம் போய் வாடகைக்கு கூட அவங்க பொருளை உற்பத்தி ஆகிறத காய வச்சு பேக்கெட் பண்ணி அதே காய்கறி கடையில் விற்கலாம். இப்போ வெண்டைக்காய் சீசன் முடிஞ்சிச்சு, வெண்டைக்காய் வேணும்னா அதில் அந்த சோலார் ட்ரையரில் நீங்கள் ட்ரை பண்ணுறதை எடுத்து போய் ஒரு பேக்கெட் போட்டு 100 கிராமு 50 ரூபா விற்கலாம். அப்போ வெண்டைக்காய் என்னாச்சு, ஒரு கிலோ 500 ரூபா கணக்காகுது. அந்த 2 ரூபா விற்கிற வெண்டைக்காயை நீங்கள் காய வச்சு பதப்படுத்தி வச்சிங்கன்னா அன்றைக்கி தேவையானவங்க வெண்டைக்காய் வேணும்னா வத்த குழம்பு வாங்கி பயன்படுத்துவாங்க. குறிப்பாக அந்த மாதிரி வெண்டைக்காய் பண்ணலாம், சுண்டைக்காய் பண்ணலாம், கத்திரிக்காய் பண்ணலாம். என்ன விவசாயத்தில் உங்கள் ஏரியாவில் விற்பனைக்கு ரொம்ப இப்போ விலை வீழ்ச்சி அடையுதோ அந்த நேரத்தில் நீங்கள் பாவக்காய் ரெடி பண்ணிக்கலாம், அவரைக்காய் காய வச்சுக்கலாம். அதே மாதிரி லீஃப், எந்த லீஃப் எந்த கீரை வேணாலும் காய வச்சு மதிப்பு கூட்டுறது தான் இந்த நோக்கம். அதில் சோலார் ட்ரையர்ன்றது ஒரு உரம், செலவில்லாத நம்ம உணர வைக்கிறதுக்கு அது ஒரு வெப்ப உலர்த்தி. இதில் நாங்கள் பண்ணுறோம். விவசாயிக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். விவசாயி வரட்டும், நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறத எடுத்துன்னு வாங்க, ஃப்ரீயாக நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவம் வர்றதுக்கு காசு செலவு பண்ணாத அனுபவம் வரணும். ஒவ்வொரு விவசாயியும் ஏற்கனவே செலவு பண்ணி தான் எதிர்பார்த்துன்னு வராங்க. அந்த விவசாயிக்கு போய் நீ இதுக்கு ஒரு இன்னொரு பெரிய பணம் செலவு பண்ணால் தான் இது உன்னால் பயிற்சி எடுக்க முடியுன்றத ஒரு வாய்ப்பே இல்லாமல் அவங்க அங்கேருந்து அவங்க பொருளை எடுத்தாடலாம். நம்ம கூடாரத்துக்கு வந்து கட் பண்ணி நம்ம சோலார் வெப்ப உலர்த்தியில் நம்ம எல்லா விதமான சௌகரியம் பண்ணி வச்சுருக்கோம். அதிலே காய வச்சு அவங்களே மார்க்கெட்டுக்கு முயற்சி பண்ணி எடுத்து போனாலும் சரி, இல்லை நான் இல்லைங்க ஐயா எனக்கு நீங்கள் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துறோம், நீங்கள் ஏதாவது எங்களுக்கு விற்பனை வாய்ப்பு கொடுங்கனாலும் நாங்களும் அதுக்கு உதவி பண்ணுறோம். நாங்களே முடிஞ்சால் வாங்கி அது இப்போ குறிப்பாக பலாவை வந்து நாங்கள் அதை எதிர்பார்க்குறோம். பலாவில் யார் வத்தல் பண்ணி கொடுத்தாலும் அதுக்கு ஒரு விலை ஒன்று முடிவு பண்ணி செய்கிறோம். பலாவை வந்து என்னென்னா இன்றைக்கி நீங்கள் மார்க்கெட்டுக்கு போய் ஒரு காயின்னு வச்சிங்கன்னா 10 கிலோ காய் இன்றைக்கி 150 ரூபா 100 ரூபா அப்படின்னு ஒரு விலை. காய் வருவதற்கு எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி விலை வைக்கிறாங்க. நான் வந்து ஃபிக்ஸடாக வச்சுட்டேன் ஒரு ரேட் 15 ரூபா. நீ எப்போ எடுத்தா இருந்தாலும் 15 ரூபா கிலோ காய் தரேன். நான் தரமாக இருந்தால் 15 ரூபா கொடுக்குறேன். அதையே நான் வாங்குகிற காயே 15 ரூபா கொடுத்து நான் ஒரு காய் 10 கிலோ 150 ரூபாய்க்கு வாங்குறேன்னா அவங்க மார்க்கெட் போனால் 100 ரூபா தான் விற்பாங்க. அந்த காயை அவங்களே உற்பத்தி பண்ணி கொஞ்சம் மெனக்கட்டு வீட்டில் பெண்களோ இல்லை வேறு யாராவது அவங்ககிட்ட இருக்காங்கள, ஒரு காயை 10 கிலோ காயை அவங்க கட் பண்ணால் ஒரு 10 கிலோ காயை கட் பண்ணி ஒரு நேரடியாக சன்லைட்டில் அவங்களுடைய இதில் காய வச்சுட்டு மேலே ஒரு ஒயிட் கிளாத், ஏதாவது ஒரு காட்டன் வேஷ்டி இல்லைன்னா காட்டன் காடா துணி மாதிரி வாங்கி அது மேலே போட்டுட்டு வெயிலில் உடர்த்தி எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்தாங்கன்னா ஒரு கிலோ 200 ரூபா நான் வாங்கிக்கிறேன். ஆக 10 கிலோ காயில் 2லேருந்து 2.5 கிலோ வத்தல் வரும். அந்த காய் உள்ளே இருக்கிற சொலையோட டென்ஸ், அதாவது அடர்த்தியை பொறுத்து. ஒரு காயை உடைச்சிங்கன்னா அது உள்ள சொலையோட அடர்த்தியை பொறுத்து அதோட இது வரும் எடை. அது பிரகாரம் பார்த்திங்கன்னா நல்லா அடர்த்தி உள்ள சொலையோட அதாவது அதோட திக்னஸ் சொல்லுவோம். அந்த திக்னஸ் இருந்ததுன்னா 2.5 கிலோ கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு 10 கிலோ காயை எடுத்து போய் மார்க்கெட்டில் போட்டால் 100 ரூபா, என்கிட்ட வந்தால் 150 ரூபா. நீங்களே முயற்சி பண்ணிங்கன்னா 500 ரூபா. யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு விவசாயம் பாருங்கள், யோசிங்க. நீங்களே ஒரு பலாக்காய் வாங்குங்க. ஒரு வேணால் இது வந்து ட்ரையலுக்கு வேணாலும் நீங்கள் அதாவது முதல்ல உங்களுடைய முயற்சியை செஞ்சு பாருங்கள். ஒரு பலாக்காவை பாருங்க. அதுவும் இல்லை, என்கிட்ட பலா மரமே இல்லைங்க, ஆனால் எனக்கு ஒரு வேணுங்க தொழில்னால் மார்க்கெட்டில் வந்தீங்கன்னா நிறைய விவசாயிங்க இன்றைக்கி பறிக்கிறாங்கன்னா பறிக்கிறதுக்கு ஒரு 4 நாள் போகும்போது மரத்திலே காயெல்லாம் வெடிச்சிடும், அது வெடிச்சிடும். அந்த காய்களை வந்து மார்க்கெட்டுக்கு வரும்போது 50 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் காயோட சைஸை பொறுத்து விலை வைப்பாங்க. 20 ரூபாலேருந்து 50 ரூபா 100 ரூபா வரலாம். அந்த ஒரு காயை நீங்களே வாங்கி போய், எனக்கு எதுவும் போக முடியாது, வீட்டில் தான் இருக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், எனக்கு வேணால் ஒரு வருவாய் வேணுன்ற பெண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு பலாக்காயை மார்க்கெட்டில் வெடித்த காய், அதாவது பழம் இல்லை, நல்லா புரிஞ்சுங்க, பழத்தை வாங்கிட்டு போகக்கூடாது, காயை கொண்டு போய் நீங்களே வீட்டில் கட் பண்ணி நான் சொன்ன பிரகாரம் நீங்கள் காயை வச்சு வத்தலாக்குனீங்கன்னா நீங்கள் ஒரு 25லேருந்து 50 ரூபா வாங்குற காயை கண்டிப்பாக நீங்கள் 250 ரூபாய்க்கு விற்கலாம். ஆக நீங்கள் 2 காயை முயற்சி பண்ணிங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் ஒருத்தங்கிட்ட போய் கூலிக்கு வேலைக்கு போய் அவங்களுடைய ஆளுமையில் நீங்கள் பணம் வாங்கினதை விட உங்களுடைய முயற்சியிலே நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். இது வந்து ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணணும். இது வந்து நான் இங்கே இருக்கிற பண்ருட்டின்றதுனால பலாவை சொல்கிறேன். உங்கள் ஊரில் வெண்டைக்காய் இருக்குது, நீங்களே 2 ரூபா விற்கிதுன்னா நீங்கள் ஒரு 10 கிலோ வாங்கி கட் பண்ணி போட்டிங்கன்னா 1.5 கிலோ 2 கிலோ வரும். 500 ரூபான்னு வச்சுங்க கிலோ காஞ்சது என்ன வச்சுங்க, 2 கிலோனாலும் 1000 ரூபா. நீங்கள் வாங்குறது எவ்வளோ வாங்குறீங்க? 10 கிலோ 25 ரூபா வாங்குவீங்க, 50 ரூபா வாங்குவீங்க. ஆக பாருங்கள், இது வந்து விவசாயத்தில் மதிப்பு கூட்டுறது. ஏன் இதை நாங்கள் சொல்லின்னு இருக்கிறோன்னா, எதிர்காலத்தில் இந்த மாதிரி முயற்சி பண்ணால் தான் உங்களுக்கு சோர்வு அடையாது. எப்போ பார்த்தாலும் மார்க்கெட்டுக்கு போனால் விலை கம்மியாக கேட்குறான், முருங்கா ஒரே வழியாக விளைஞ்சிருது கம்மியாகிடுது, எதை போனாலும் விளைஞ்சது கம்மியாகிடுதுன்னு போது நீங்கள் சோர்வு அடையாத இருக்கிறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. விளையிற அத்தனையும் நீங்கள் வத்தல் போடணும்னு அவசியம் இல்லை. அதில் வந்து ஒரு 70-90% நீங்கள் மார்க்கெட்டு போனாலும் 10% நீங்கள் வத்தலாக்கி வச்சிங்கன்னா இதில் ஏற்படுற நஷ்டம் நீங்கள் சீசன் இல்லாத நேரத்தில் அந்த லாபம் கொடுத்துரும். ஏன்னா நீங்கள் என்னப்பா எனக்கே 10 கிலோ தான் விற்கிறோம், அந்த 10 கிலோவில் நான் விற்றா தானே எனக்கு பொழப்பு போனால் 90 கிலோ வைங்க, 90% வைங்க, 10% நீங்கள் வத்தலாக்கி பயன்படுத்தி பாருங்கள். அதனால் ஒரு அனுபவத்தை பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆர்வம் வந்துடும், நீங்களே செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த ஊரில் எல்லோரும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வெளியில் இருக்க மக்கள்லாம் இந்த ஊரில் போனால் எப்பயும் கிடைக்கும்பா அப்படின்னு வந்துடுவாங்க. இது வந்து விவசாயம் சார்ந்தது. அதுவே இப்போ மாடு மேய்க்கிறாங்க, ஆடு மேய்க்கிறாங்க, காட்டுக்கு போகிறாங்கன்னா அங்கே கிடைக்கிற பொருளும் நீங்கள் மதிப்பு கூட்டலாம். இப்போ ஆவாரம் பூ கிடக்கு, பறிக்கிறீங்க, காய வைக்கிறீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் ஆவாரம் பூ பறித்து காய வச்சிங்கன்னா இன்றைக்கி 150 ரூபா கிலோ. பிரண்டை இருக்குது, காய வைக்கிறீங்க, பச்சையாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. சின்ன சின்னதாக கட் பண்ணி உலர்த்தினீங்கன்னா இன்றைக்கி கிலோ 150 ரூபா, 200 ரூபா. அது மாதிரி நீங்கள் காட்டில் நீங்கள் நடந்து போகும்போது கிடைக்கிது. இப்போது இது இருக்குது, நம்ம கற்சாலை, வெள்ளை கற்சாலை இருக்குது, அதுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய இருக்குது. மணத்தக்காளி கீரைக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு பொருளும் நீங்கள் கொஞ்சம் அதில் கவனம் செலுத்தி மாற்றி செய்யணும்னு யோசிச்சிங்கன்னா உங்கள்கிட்ட நீங்கள் நடந்து போகிற இடத்துல, உங்கள் விவசாயத்தில், உங்கள் காட்டில் நீங்கள் போகல அதில் கலெக்ட் பண்ணி இது ஒரு ஹேபி, அதாவது பொழுதுபோக்காகவும் இருக்கும், ஒரு வருவாய் ஈட்டுற அளவுக்கு நீங்கள் அதை ஒரு பயிற்சி பண்ணலாம். இது வந்து பொதுவாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. விவசாயத்தை எல்லாரும் நீங்கள் பயன்படுத்தி மதிப்பு கூட்டலாம். அப்புறம் நாங்கள் வந்து இப்போ நீங்கள் என்கிட்ட வரேன், என்னங்க பண்ணுவீங்க நீங்கள், எப்படிங்க எனக்கு ட்ரைனிங் கொடுப்பீங்கன்னா, உங்களுக்கு என்ன தேவைன்னு வரீங்களோ அந்த தேவையை உங்களுக்கு புரிய வச்சு உங்களுக்கு செயல்படுற அறிவை கொடுப்போம். நீங்கள் செயல்பட்டு அதில் ஒரு வருவாய் ஈட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன தேவை, ஒவ்வொருத்தரும் ஒரு திறமை இருக்கும், அந்த திறமையை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவோம். அப்போ இவர்கிட்ட வந்து உழைக்கிற அளவுக்கு இவருக்கு திறமை இருக்குது, ஆனால் இது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இவருக்கு இல்லை. அந்த உழைக்கிற திறமையை உங்களை வந்து மூலதனமாக வச்சு அதை பணம் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுவோம். என்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் எனக்கு தொழில் வேணும், இருக்கிற பணம் செலவு பண்ணிட்டா நான் எதிர்காலத்தை என்ன பண்ணதுன்னா அதுக்கு உண்டான அறிவு சொல்லி நீங்கள் 4 இடத்துல இதை வாங்குங்க, இதை பண்ணுங்க, இது ஒரு பொருளாதாரம், இப்படியாக அவங்கவுங்களுக்கு தேவைக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம். அது ஒரு விஷயம். இப்போ நான் பலாக்கா வராரு, அவர் மட்டும் தராருன்னா அவருக்கு ஒரு உதவி பண்ணுவோம். அந்த பலாக்கா பாரி பழம் தரப்பா, சரிங்க எவ்வளோ பழத்தாங்கண்ணா பழம் எடுத்துன்னு வந்து அதில் ஒரு டெக்னாலஜி இப்போ இந்த வருஷம் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது பலாப்பழ கூழ் பண்ணி அது லெதர், அதாவது நம்ம லெதர்ன்றது நம்ம திக்காக இருக்கிற நம்ம தோலுக்கு சொல்லுவோம், அது பேர் தான் லெதர்னு சொல்லுவோம். அதை வந்து ஒரு எஸ்எஸ் ட்ரேயில் நம்ம அதை வந்து கூழை நம்ம அந்த எஸ்எஸ் ட்ரேயில் நம்ம ஒரு பேப்பர், ஏதாவது பட்டர் பேப்பர் போட்டு கீழே ஒரு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் பேப்பரை விட்டுட்டோம்னா அது அப்படியே இருக்கும். 48 ஹவர்ஸ் நம்மளுடைய சூரிய வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி 36லேருந்து 48 மணி நேரத்தில் அது உணர்ந்துடும். அது உணர்ந்த பிற்பாடு சின்ன சின்னதாக நீங்கள் எப்படி வேணுமோ ஹார்ட்டு அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரிஜினல் தேனில் சோக் பண்ணி வச்சு நீங்கள் விற்பனைக்கு வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு வைக்கலாம். நீங்கள் ஸ்வீட் போய் வாங்கின்னு வந்து அதுக்கு ஒரு பெரிய பணம் செலவு பண்ணி, இப்போ உங்கள் வீட்டில் ஒரு அடுத்த மாதம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குதா, ஒரு பலாப்பழம் வாங்கின்னு வாப்பா, இந்த லெதரை போடுப்பா, இது தேனில் வச்சு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்லாம். இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒரு 2 பலாப்பழம் வாங்கினு வா, இது மாதிரி ட்ரை பண்ணுறான். இது சூரிய வெப்பத்தில் பண்ணலாம், இது வெப்ப வளர்த்தியும் போட்டு பண்ணலாம், வீட்டில் பண்ணலாம். இதில் நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் இது போனீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய செலவு இருக்குது. அந்த செலவை நீங்கள் வந்து விற்பனை பண்ணி அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு பணம் வருதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் அதுக்கு அந்த முயற்சி பண்ணலாம். அதனால் இது மாதிரி எல்லா விதத்துலேயும் நாங்கள் உதவி பண்ணுறோம். இது மாதிரி ஏன் இதை எடுத்தோம்னா விவசாயத்தை காப்பாற்றணும். ஒவ்வொரு விவசாயியும் சோர்வடையாமல் அதே நேரத்தில் வசதி வாய்ப்போடு வாழணுன்றது நோக்கம்தான் இதில் இருக்குது. இது மாதிரி நாங்கள் வந்து 48 ப்ராடக்ட் பண்ணுறோம். ஒன்று ஒன்றும் யூனிக் ப்ராடக்ட். அதாவது கண்டிப்பாக உணவே மருந்துன்ற ஒரு கான்செப்டில் தான் அது செய்கிறோம். அந்த உணவே மருந்துன்றதை சுவையாக கொடுக்குறோம். நீங்கள் வெறுமனே போய் இந்த தழையை வாங்கி சாப்பிடுன்னா எத்தனை நாளைக்கு சாப்பிட பிடிக்கும்? டாக்டர் சொல்கிற 2 நாள் தான் நம்ம அதை பயன்படுத்துவோம். அடுத்த நாள் அது வந்து அது ஏம்பா அது அப்படின்னு விடுவோம். அதே நேரத்தில் சுவையாக அது உங்களுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா மருந்தாகவும் ஆயிரும், சுவையாகவும். இந்த உடைய நோக்கத்தில் தான் நாங்கள் நிறையா பொருளை பண்ணுறோம். அதில் குறிப்பாக வந்து 7 விதமான கேக் பண்ணுறோம். 7 days 7 சிக்கீஸும் பண்ணுறோம். 7 days 7 ஆயில்னு ஒன்று பண்ணுறோம். இப்போ இந்த வருஷம் வந்து எல்லா குழந்தைங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, எல்லா ஸ்கூல்லேயும் ஒரு கண்டிஷன் போடுறாங்க, குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸு இதை தான் கொடுக்கணும், நீங்கள் எல்லாத்தையும் அதெல்லாம் கண்ட இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு. அப்போ யோசித்தோம். இப்போ இருக்க பேரண்ட்ஸு 2 பேரும் வேலைக்கு போகிறீங்க, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறதுக்குன்னு ஒரு பெரிய வேலை இருக்குது. அந்த வேலையை நாங்கள் யோசித்து என்ன பண்ணோம், 5 நாளைக்கு 5 சுவை, அது வந்து ஆரோக்கியமான சுவையாகவும் குழந்தைங்க புறந்தள்ளாத அளவுக்கு ரெடி பண்ணிட்டுருக்கோம். அது அநேகமாக இந்த 2-3 மாதத்தில் அதெல்லாம் அறிமுகப்படுத்ததாக இருக்கும். 5 days 5 ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி ஒரு கான்செப்டில் அதை யோசித்து பேசி பண்ணிட்டுருக்கோம். அது அநேகமாக ஃபைன் அதை வந்து இறுதிப்படுத்திட்டு எல்லாம் பப்ளிக் மக்களுக்கு கொண்டு வரதாக இருக்கும். அதுக்கப்புறம் வாழைப்பழம் யாரும் சாப்பிட்றதில்ல. தாம்பலத்தில் கொடுக்குறதோடு சரி, கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறதோடு சரி, வீட்டில் படைச்சாலும் அப்படியே இருக்கும். ஒரு முதல் நாள் சாப்பிட்லான்னு ரெண்டாவது நாள் தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணோம், வாழைப்பழன்றது முக்கணியில் முக்கியமானது. வாழை, மா, பழம், வாழை மூணுமே இப்போ எல்லாமே சர்க்கரை வியாதி வந்ததுனால புறந்தள்ள வேண்டியதாக போச்சு. அதனால் அவன் வாழைப்பழத்தை என்ன பண்ணுறோம், இதே டெக்னாலஜியை சோலார் ட்ரையை வெப்ப உலர்த்தி வச்சு முழு பழத்தை ஹனி டிப், அதாவது தேனில் ஊற வச்சு சோலார் ட்ரையர் வச்சு காய வச்சு அதை வந்து நம்ம சப்பாத்தி உள்ள அழுத்தி அதே மாதிரி 48 மணி நேரம் அது மாதிரி காய வச்சு ஒரு முழு பழத்தை ஹைஜீனிக்காக எந்த விதமான கையும் தொடர்பு இல்லாமல் ஒரு பேக்கிங் பண்ணி கொடுக்குறோம். குழந்தைங்க சாப்பிட்லாம், நம்ம ராத்திரியில் சாப்பிட்லாம், ட்ராவலில் சாப்பிட்லாம். அது மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்கு, வாழைப்பழம் சாப்பிட்றவங்க, ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு அதை 2 வச்சுன்னா நைட்டில் சாப்பிட்லாம். தாம்பூல பையில் போடலாம். இப்போ நீங்கள் தாம்பூலத்தில் போட்டு கொடுத்தீங்கன்னா வாங்கின்னு போகிறவங்க தூக்கி தான் போடுவாங்க. அதே நான் சொல்கிற பார்த்தீங்கன்னா அதை வச்சுன்னு சாப்பிடுவாங்க. அது 6 மாதம் செல்ஃப் லைஃப் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து ஹனி டிப்புடு பனானா பண்ணுறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு குறிப்பாக சாப்பிட வைக்கணுன்றது தான். இதில் கற்பூரவள்ளி பண்ணுறோம், ஏலக்கி பண்ணுறோம், மலைப்பழம் பண்ணுறோம். இது மாதிரி 5 விதமான வெரைட்டி, அதாவது வாழையில் 5 விதமான வெரைட்டியில் நாங்கள் செய்கிறோம். இது மாதிரி ஒவ்வொன்றும் தேடி தேடி மக்களுக்கு என்ன வேணும், இப்போ இருக்கிற வாழ்வியெல்லாம் மெனக்கெட்டு ஒரு விஷயத்தை அவங்க செய்ய முடியாதனால, ஆனால் தேவை இருக்குது, தேடுறதுல இருக்கிறதுல நம்ம அங்கே இருக்கிறோம். அதனால் எல்லா இடத்துலையும் மக்களுக்கு செய்யணுன்றது நோக்கம் தான் இது செஞ்சுட்டு இருக்கோம். இது அடிப்படையே விவசாயத்தை மதிப்பு கூட்டி அவங்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்தை எந்த விதத்துலையும் இதுக்கு என்னடா அடுத்தது நம்ம பண்ணுறதுன்னு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு சீசனில் விளைஞ்சிடுது, ஒரு சீசனில் விலை வீழ்ச்சி ஆகிடுது, ஒரு சீசன் ஒரு இயற்கை பழி வாங்கிடுது, ஒரு இதில் காற்றடிச்சு எல்லா வாழையும் வந்து இந்த மாதிரி வாழை சார்ந்துச்சா உன்னால் முடிஞ்சது ஒரு 4 வாழைத்தாரை கட் பண்ணி நீ சோலாரில் காய வச்சு பவுடர் ஆக்கிடு, பேக்கரிஸ் போகுது, பிஸ்கட் பண்ணுறாங்க, பாயசம் மிக்ஸ் பண்ணலாம், நீங்களே ட்ரை பண்ணலாம். பாயசம் மிக்ஸ் பண்ணி நீங்களே மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கலாம். வாழைப்பழம் இதுன்னு. அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. என்கிட்ட தேடி வரவங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நாங்கள் சொல்ல முடியும். நான் செஞ்சு இது செய்யணும் நிர்பந்தம் பண்ணால் அது வந்து தொடர்ச்சியாக நடக்காது. வரவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற நோக்கத்தில் செஞ்சுட்டுருக்கோம். கிட்டத்தட்ட இது 9 ஆண்டுகளாக நான் தொடர்ந்து பண்ணின்னுக்கிறேன். என்னை தேடி வரவங்களுக்கு கண்டிப்பாக சோறு ஒரு ஒரு வர்றது என்ன பண்ணலான்னு வர்றவங்களுக்கு இது பண்ணலான்ற ஒரு நோக்கத்தோடு வெளியில் போவாங்க. அந்த பயிற்சி கொடுத்துட்டுருக்கோம். இதை நீங்கள் யார் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான ஆலோசனை உங்கள் இடத்துல இருந்து, இப்போ இங்கேருந்து நான் இருக்கிற இடத்துல ஒரு 300 கிலோமீட்டர் அண்ணாண்ட இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஃபோன்லேயே நான் ஆலோசனை சொல்லுவேன். அந்த முயற்சியை பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு ஏதாவது சோர்வு வந்து இல்லை செய்ய தெரியல, நாங்கள் செஞ்சது எங்களுக்கு கலர் வரல அப்படின்னா அது நான் வழி நடத்துவேன். அதுக்காக என்னை தேடி தான் வந்து நீங்கள் ஒரு என்கிட்ட பலன் அடையல. உங்கள் தேவையை உங்கள் இடத்துலேருந்து என்னை தொடர்பு கொண்டு உங்களுக்கு நான் வந்து உதவி பண்ணுறேன். இதுதான் என்னுடைய நோக்கம். நீங்கள் எப்போ வேணாலும் காலையில் 9லேருந்து நைட்டு 6, ஈவினிங் 6 மணி, சாயந்தரம் 6 மணி வரல நீங்கள் எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். அந்த நம்பரில் கூப்பிடுங்க. உங்களுக்கு நான் வந்து ஆலோசனை சொல்லி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செய்கிறதுக்கு உண்டான உங்களுக்கு வழி நடத்தி உங்களுக்கு பரவாயில்ல நான் செய்கிறேன் சார் அப்படின்னுட்டு செஞ்சிட்டிங்கன்னா விற்க முடியாது இல்லையா? அதுக்கும் நான் என்னால் முடிஞ்ச உதவி ஆலோசனை. இல்லை முடியவே இல்லைன்னா ஏன்னா நான் அந்த பொருளை ஆல்ரெடி நான் செஞ்சு பெருசாக கொண்டு வரும்போது உங்களையும் அதில் வாங்கி உங்களை பொருளுக்கு மதிப்பு, அதாவது நீங்கள் நஷ்டப்படாத அதே இடத்துல எனக்கு பெரிய லாபம் இல்லாத உங்கள்கிட்ட கொள்முதல் பண்ணி உங்களுக்கு ஒரு மார்க்கெட் பண்ணி கொடுக்குறேன். இது எதிர்கால திட்டம். கண்டிப்பாக இதை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு ஒரு சின்ன முயற்சி எடுங்க. எந்த முயற்சி வேணால் எடுங்க. ஒரு நாள் பொழுது நீங்கள் நேரத்தை சரியாக திட்டமிட்டு செயல்படுறதில்ல. இதில் அரை மணி நேரம் வச்சு செய்யுங்க. இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ப்ரே பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், இதுக்கு நேரம் ஒதுக்குங்கன்னுங்களே. இது மாதிரி உங்கள் வருவாய்க்கு ஒரு நேரம் ஒதுக்குங்க. எந்த வயசு இருந்தாலும் சரி, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி செய்யுங்க. என்னால் ஆன உதவி உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு உதவி பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷம். இது கண்டினியூவாக நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவையை கூப்பிடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.